அடா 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 அடா, பெண் அல்லவா இப்படி அல்லவா இருக்க வேண்டும்?
ஆடி மாசம் வாப்பா தருவாங்க.
எதுக்கு கோபி, உனக்கு கூட ஜோக் அடிக்க தெரியுதா? பெண் என்றால் இப்படி அல்லவா இருக்க வேண்டும்? ஆனா பார்த்தால் அழகான பெண்ணாக இருக்கின்றாளே. சரி, வயதில் சிறிதாக இருந்தாலும் பேசிதான் பார்க்கணும். ஏய் பெண்ணே, யார் நீ?
ஐயா.
உன்னுடைய பேர் என்ன?
ஐயா, என்னுடைய பேர் கேக்குறீங்க, நீங்க யாருங்க ஐயா?
நான் யாருன்னு தெரியவில்லையா?
தெரியலங்களே.
நான் ஒரு கருத்த முகமூடி.
அப்படியா?
ஓடினேன் பொன் பொருளை தேடி.
ஆ,
அருகாமையில் இருந்தது ஒரு அழகான லேடி. உன்னை பார்த்து விட்டேன், கட்டி அணைத்து முத்தம் தர வாடி.
என்னது முத்தம் தரீங்களா?
ஆமாண்டி.
அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியாதுங்க.
ஆ,
மொத்தம்னா எனக்கு என்னன்னு தெரியாது.
அப்படி என்றால் உன்னுடைய பேர் என்ன?
என்னுடைய பேரை கிஸ்மிங்க.
என்னது கிஸ்மியா?
ஆமாங்க
அடா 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 அடா, உலகத்திலே கிக்கு வர பேர் என்னன்னா கிஸ்மி தான். அருமையான பெயர். பெண்ணே, உன்னை பார்க்கும் பொழுது என் மனம் என்னென்னவோ பண்ணுகிறது.
ஐயா.
என்னை கட்டி அணைத்து அத்தான சொல்லி ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விடு.
மொத்தம்னா எனக்கு என்னன்னு தெரியாதுங்க.
முத்தம் தெரியாதா?
மொத்தம்னா எனக்கு என்னன்னு தெரியாது,
முத்தம் தெரியாதா அல்லது தர முடியாதா?
தர முடியாதுங்க.
அப்படியா?
ஆமாங்க ஐயா.
ஏய் கிஸ்மி, பெண்ணாக பிறந்து விட்டால் லவ் பண்ண கத்துக்கணும். உனக்கு லவ் பண்ண தெரியலன்னா அண்ணனை கேட்டு பார்த்து கத்துக்கணும்.
இவரியா?
ஜீவா நாடகத்தில் நான் ஒரு சராசரி குள்ளநடி. இந்த ஆரணி மாவட்டத்திலே ஆளு பக்கா நடி.
நான் ஒரு பக்கம் இல்ல நடி.
கண்ணிலே கலைமானே உன்னைத்தானே தேடி வந்தேனே.
ஆஹா ஆஹா, அப்படியா? என்ன சொல்றீங்க ஐயா?
கிஸ்மி, சின்ன பொண்ணே சின்ன பொண்ணே கேளுடி, நான் திருச்சி மலைக்கு ஆடி வந்த ஆளுடி.
ஐயா, ஐயோ,
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு கேளடி, நான் திருச்சி மலைக்கு வந்து நிற்கும் அலடி.
சின்ன பொண்ணே சின்ன பொண்ணே கேளடி, நான் திருச்சி மலைக்கு ஆடி வந்த ஆளுடி.
அடப்பா,
அத்த பொண்ணே என்ன கொஞ்சம் பாரடி, அத்த பொண்ணே என்ன கொஞ்சம் பாரடி, உனக்கு அத்தனையும் சொல்லி தர.
எதுக்கு
மணக்கு மல்லிகை வாங்கி தரேன் உனக்கு, மணக்கு மல்லிகை வாங்கி தரேன் உனக்கு, என் பக்கம் வந்து முத்தம் தாடி எனக்கு.
எதுக்கு எதுக்கு?
அடக்கு மல்லிகை வாங்கி தரேன் உனக்கு. என் பக்கம் வந்து முத்தம் தாடி எனக்கு. இது தாண்டி மாமா போட்ட கணக்கு, இது தாண்டி மாமா போட்ட கணக்கு.
ஆஹா ஆ
இதை புரிஞ்சிக்கவே முடியலையா உனக்கு?
தெரியலீங்க.
சின்ன பொண்ணு
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு கேளடி, நான் திருச்சி மலைக்கு வந்து நிற்கும் ஆளடி.
கானா பாட்டு சிங்கம் பண்ணி நானு, கானா பாட்டு சிங்கம் பண்ணி நானு.
ஆஹா ஆ
என்ன கேட்டு பாரு வதகிருப்ப சீனு. கானா பாட்டு பேரெடுத்தவன் நானு, என்ன கேட்டு பாரு வதகிருப்ப சீனு. பச்சை புள்ள சிரிப்பு தாண்டி எனக்கு, பச்சை புள்ள சிரிப்பு தாண்டி எனக்கு. ஒரு உமா தந்தா ஜீவா கம்பெனி.
உனக்கு சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு கேளடி, நான் திருச்சி மலைக்கு வந்து நிற்கும் ஆளடி.
ஏய் கிஸ்மி, எனக்கு தேவை கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம்.
ஐயா
அதை கொடுத்து விட்டா சந்தோஷமா இருக்கும். என்ன சொல்ற?
கொடுக்க முடியாதுங்க ஐயா, முடியாது ஐயா.
முடியாதா? செல்லம், நீ கொடுக்க முடியாது என்கிறாய். ஆனால் உன் அழகு என்னை விட்டு போக போகவே முடியல.
ஐயா நானே தோழிகளோட ஆடிப்பாடி கொண்டே மலர்வனம் சென்றேன்.
சந்தோஷம்.
என் டைம் ஆயிடுச்சுங்க, வழி விடுங்க. என் தோழிகள் காத்திருப்பாங்க.
கிஸ்மி, முத்தத்தை வாங்காமல் எடுத்து விட்டு செல்ல மாட்டான் இந்த சீனு. அதனால ஒரே ஒரு முத்தம் முத்து முடியாதா?
கொடுக்க முடியாதுங்க, முடியாது
செல்லம், நீ பேசும் வார்த்தையை கேட்டால் எப்படி தெரியுமா இருக்குது? பட்டாம்பூச்செடி, நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாங்கூச்செடி, நீ கொட்டாங்கூச்செடி. கிஸ்மி, பல பல பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி.
ஐயா.
அழகே அழகே உன்னை மனைவியாகவா, கைய பிடிக்கணும்,
ஆ,
கைய பிடிக்கணும்.
ஓஹோ.
தப்பு தண்டா பண்ணதில்லை, பொய்யை கூட சொன்னதில்லை நானு.
ஆஹா
அதுதான் நாலு பேரு மத்தியிலே குங்குமத்தை நெத்தியிலே நானு ஒவ்வொரு நானு. அப்பா அம்மா வெறுத்தாலும் அண்ணன் தம்பி பிரித்தாலும் சத்தியமா நானு விதவிதமாக ஒரு நொடி ஒன்ன பார்த்தா மனசு குலுங்குது, ஒரு நிமிஷம் பார்க்கல நான் கண்ணு கலங்குது.
அப்படியா? ஆஹா,
சொல்லடி சொல்லடி
உன் பதிலை சொல்லடி. ஆஹா ஓ நீ பட்டா பூச்செடி பட்டா பூச்செடி கொட்டாங்கூச்செடி நீ கொட்டாங்கூச்செடி
காலையிலே எழுந்துக்குமா பல்ல கூட தேய்ச்சதில்லை நாடு.
உம்மா மண்ணாடு
பக்கா மச்சான் உன்னை பார்க்க வந்தேன் நானு. பத்து மணிக்கு தானு கெட்டி மேல பட்ட நண்டி பட்டிய தாலி கட்ட நண்டி என்னோட அம்மாவுக்கு மருமகன் நீதான். பள்ளி கூட வெளியிலே அங்கு தந்த மாங்கா மனைவியாக நீ வர எடுக்கணும் சொல்லடி சொல்லடி
ஆஹா, அப்படியா?
பதிலை சொல்லடி.
நானும் உன்னை
ஆஹா ஓஹோ பட்டா பூச்செடி பட்டா பூச்செடி கொட்டாங்கூச்செடி நீ கொட்டாங்கூச்செடி.
தூக்கி போட நான் தான். கிஸ்மி ஏ வாடியா மொத்தம்
ஐயா, என்னங்க முத்தம்மா? என்னங்க ஒரு முத்தம் என்ன ஓராயிரம் முத்தம் தரேன்.
என்னமையா? ஆ என்னது ஓராயிரம் மொத்தமா தரப்போறியா?
ஆமாங்க ஆமாங்க, நீங்க கண்ணு மட்டும் மூடுங்க, கண்டிப்பா தரேங்க.
அடடடா, குடு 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 குடு. கண்ணை முன்ன மொத்தம் கொடுப்பியா? ஏன் இது அப்போ சொல்லக்கூடாது.
ஏங்க நீங்க வந்த உடனே பயமா இருந்ததுங்க எனக்கு, பயம்லாம் போயிடுச்சுங்க.
இப்பொழுது பழம் போய்விட்டதா? மொத்தம் கொடுக்க போறேன்.
கண்டிப்பா தரேன்.
ஆகட்டும் குடிடி.
பட்டாம்பூச்செடி அது கொட்டாம்பூச்செடி பட்டாம்பூச்செடி. பூ போடுறோம். என்ன விட்டுதான் கூட அந்த பொண்ணை காதலிச்சிருப்பேன்.
உன்னை விட்டுந்தா காதலிச்சிருப்ப.
பின்ன என்ன பின்ன என்ன ஏய்,
டேய், முதல்ல படி ஒழுங்கா ஏறி வா, அதுக்கப்புறம் காதலிக்கலாம் உனக்கு.
பதினாறு வயசு ஆகுது எனக்கு.
சரி இருக்கட்டும். டேய் அறிவு, நான் வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது.
ஆமாங்க
அந்த பெண்ணோ என்னை ஏமாற்றி சென்று விட்டார்.
ஆமா, விடக்கூடாது.
அவர் எங்கு சென்றிருக்க முடியும்? அந்த பெண்ணை பிறகு பார்த்துக் கொள்ளலாம். இப்பொழுது செல்ல வேண்டும், அரண்மனைக்கு செல்ல வேண்டும். மன்னரை பார்க்க வேண்டும். புறப்படு புறப்படு.